வணக்கம். புதியதொரு மருத்துவ சிந்தனையோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் நான் டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் வந்து என்னன்னா, நம்ம கோவத்தில் இருக்கும்போது, ஆத்திரத்தில் இருக்கும்பொழுது எந்த முடிவும் எடுக்காதீங்க அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க, நம்முடைய வெல்விஷர் சொல்லுவாங்க. அதுக்கு பின்னாடி இருக்க அறிவியல் பின்புலம் என்ன அப்படிங்கிறத நான் இங்கே சொல்கிறேன். இப்போ நம்ம எமோஷ்னலாக இருக்கும் பொழுது, கோவமாக இருக்கும் பொழுது, அமிக்டாலா அப்படின்னு சொல்லக்கூடிய எமோஷ்னல் சென்டர் வந்து பயங்கரமாக ஆக்டிவாக இருக்கும். அது ரெண்டு ஹார்மோனை வந்து ரிலீஸ் பண்ணும். ஒன்று வந்து கார்டிசால், இன்னொன்று வந்து அட்ரினலின். ரெண்டுமே ஒரு விஷயத்தை நம்மளுக்கு பாடிக்குள்ளே வந்து கிரியேட் பண்ணும். என்னன்னா, போராடு அல்லது தப்பித்து ஓடு, ஃபைட் ஆர் ஃப்ளைட் ரெஸ்பான்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ என்ன நடக்குதுன்னா, ஹார்ட்டுக்கு லங்ஸுக்கு போகக்கூடிய பிளட் சப்ளை அதிகமாக இருக்கும். நம்ம கோவத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா புசு புசுன்னு மூச்சு வாங்கும், படபடப்பு இருக்கும். இதெல்லாம் வந்து அதான் காரணம். அதோட டிஸ்டல் பார்ட்ஸ், கை கால்களில் வந்து ரத்த ஓட்டம் நல்லா போகும். அட் the same time மூளைக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டம் வந்து குறைவாக போயிடும். வயிற்றுக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டம் வந்து மிகவும் குறைவாக போயிடும். அப்போ மூளைக்கு கிடைக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் சரியாக கிடைக்காது. அப்போ என்ன காரணம்? சரியா இன்ஃபர்மேஷன் சரியாக இருக்கலாம், நம்ம எடுக்கக்கூடிய தீர்மானங்களை வந்து சரியாக இருக்காது. ஒரு விஷயத்தை வந்து நம்ம தீர்மானம் பண்ணணும் அப்படின்னா மூன்று முக்கியமான பிரெயின் வந்து ஒழுங்காக வேலை செய்யணும், ஒரே நேர்கோட்டில் இருக்கணும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒன்று வந்து ஹெட் பிரெயின் அப்படிங்கிறது, அதாவது அறிவாற்றலை வைத்து ஒரு முடிவை தீர்மானிப்பது. ரெண்டாவது ஹார்ட் பிரெயின், எமோஷனல் ரிலேட்டட். இப்போ நம்ம சொ மனசாட்சிப்படி முடிவெடு அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஹார்ட் பிரெயின். மூணாவது வந்து கட் பிரெயின், அதாவது இன்ட்யூஷன், உள்ளுணர்வு. இது நிறைய பேர் உணரவே மாட்டாங்க. ஸோ அந்த head brain, heart brain, gut brain மூணுமே இணைந்து ஒரு சரியான முறையில் செயல்படும் பொழுது தான் நமக்கு கிடைக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனும் சரி, நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகளும் சரி சரியாக இருக்கும். ஆனால் எமோஷ்னலாக இருக்கும் பொழுது இந்த மூணுக்கும் போகக்கூடிய பிளட் சப்ளை வந்து கம்மியாக இருக்கிறதுனால சரியான முடிவு எடுக்க முடியாது. ஸோ நம்முடைய வாழ்க்கையில் சரியான முடிவு எடுக்கணும், நம்ம வந்து செய்கிறது பெஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணோன்னா நிதானமாக பொறுமையாக முடிவு எடுக்கணும். சிந்திப்போமா? நன்றி.